இந்த கல்மடு குளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டாம் ஆண்டு பெருப்பிக்கப்பட்டது. முதல் எட்டு அடியில் இருந்தது. பிறகு இப்போ பதினாறு அடிக்கு வந்து ஐம்பத்தெட்டாம் ஆண்டில் இருந்து தான் இந்த பத்து ஏக்கர் திட்டங்களுக்கு இந்த காணிக்கு தண்ணி கொடுக்கப்பட்டது. அந்த தண்ணி கொடுக்கப்பட்டதிலிருந்து படிப்படியாக இது பெருப்பிக்கப்பட்டு இப்பொழுது பிறகு கண்டாவளைக்கு எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு கண்டாவளைக்கு தண்ணி கொடுக்கப்பட்டது. அப்போ கல் கண்டாவளைக்கும் கல்மடைக்கும் தான் இன்றைக்கு இருபத்தி நாலு அடியில் இருந்தது. அப்போ இருபத்தி நாலு அடியில் இருக்க கல்மடைக்கு நானூற்றம்பது ஏக்கரும் கண்டாவளைக்கு ஆயிரத்தி முந்நூறு ஏக்கரும் கொடுக்கப்பட்டது. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக புளியம்பொக்கனை, தர்மபுரம் கிழக்கு, தர்மபுரம் மேற்கு, பெரியகுளம், நாகேந்திரபுரம் போன்ற இடங்களையும் சேர்க்கப்பட்டு அவர்கள் விஸ்வவனையும் சேர்க்கப்பட்டு அவர்களுக்கு வாழ்வாதாரம் மூலமாக கொடுக்கப்பட்டது. அதை தொடர்ந்து மீன்பிடி வளர்ப்பு இதுக்காக வேண்டி மீன்பிடியும் இப்பொழுது மீனவர் சங்கத்தை ஏற்படுத்தி அந்த இதில் இருந்து சென்ற போன வருஷத்துல இருந்து இந்த மீன் குஞ்சுகளை குளத்தில் விட்டு அந்த இதை மீனவர் சங்கத்தை ஏற்படுத்தி அந்த மீனவர்களுக்கும் வாழ்வாதார திட்டமாக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இதனால் பயனடையக்கூடியதாக இருக்கின்றது. இந்த குளத்தில் மீன் விடுறதுனாலே அந்த குடும்பங்கள் பயனடைகிறதோட விடுற மீன் குஞ்சுகள் இப்போ ஒரு பக்கத்துக்கு தான் வலையை போட்டிருக்கு. ஒரு மற்ற பிரதான துரிசான கண்டாவளைக்கு தண்ணி பாய்கிற துரிசுக்கும் மற்ற கலிங்குக்கும் வலை போட இல்லை. இதனால் விடுற மீன் குஞ்சுகள் திடீரென வெளியால் போய் ஆற்றில் பூச்சேரக்கூடியதாக இருக்கின்றது. அதனாலே அந்த மக்களுக்கும் பிரயோசனம் இல்லாமல் இது இருக்கு. ஆனபடியாக கட்டாயம் நீங்கள் அந்த இதை கொடுக்குற நேரங்களில் அவர்களுக்கு இந்த மீனை பிடிக்கக்கூடியதாக அந்த வலையை போட்டு கொடுக்கணும். கொடுத்தா தான் அவர்களுக்கு உண்மையிலேயே அதை பிரயோசனமாக இருக்கும். இல்லையெண்டா அந்த மீன் குஞ்சுகள் அநியாயமாக வெளியால் போயிடும். அப்போ இனி முதல் முதலாக இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட இது ஆனபடியாக அவர்கள்ட்ட உண்மையிலேயே வசதி இல்லை. இப்போ அவர்கள் சொல்லும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், இந்த குளத்தில் முதலை இருக்குது, அதால் என் வள்ளங்கள் தேவை அப்படி என்று. அப்படி என்றால் இந்த நேரங்களில் அவர்கள் போய் மீன் பிடிக்க முடியாமல் அது ஒரு கட்டம் இருக்குது. ஆனபடினாலே அவர்களுக்கு அந்த வசதிகளை செய்து கொடுக்கணும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்ளும்.